Hi friends, Ayyan Arthunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலாவுக்கு எவ்வளவோ சொன்னார் நடேசன், ஆனால் அவங்க கேட்கவே இல்லை. தாம்பூலத்தட்டை தூக்கிக்கிட்டு அங்கே போகிறாங்க. அவங்க மனுஷங்களே இல்லை, காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்குவாங்க. வேண்டாமா, இதனால் புதுசாக பிரச்சனை தான் வளருமே தவிர அவங்களே கொடுத்தேன்னு சொன்னால் கூட நான் என் பையனுக்கு அந்த பொண்ணெல்லாம் கட்டி வைக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அதையும் கேட்காம நிலா 3 பேரையும் கூட்டிகிட்டு தாம்பூலத்தட்டோட அங்கே போகிறாங்க. வழக்கம் போல் கஸ்தூரி ருத்ர தாண்டவம் ஆடுறாங்க. அவங்க இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. இந்த மாதிரி தான் பேசணும் பேசக்கூடாதுங்கிற ஒரு வரமுறையே இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கார்த்திகாவுக்கு கோவம் வந்து, ஏமா இந்த மாதிரிலாம் பேசுகிற, அவங்க எனக்காக தானே பேச வந்திருக்காங்க அப்படின்னு. உனக்காக யோசிக்கவும் உனக்காக பேசவும் நாங்கள் இருக்கோம்ல, அவங்கெல்லாம் இங்கே வரணும்னு அவசியம் இல்லை, எனக்கு தெரியும் என் பொண்ணுக்கு என்ன பண்ணணும்னு. நீ தான் கொஞ்சம் கூட யோசிக்காம பெற்றவங்களை தூக்கி போட்டுட்டு இந்த தருதலை கூட ஓடி வந்திருக்க அப்படின்னா நான் இன்னொரு தருதலைக்கு என் பொண்ணை கொடுக்கணுமா? அசிங்கமா இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி கேட்கறதுக்கு? என்ன தகுதி இருக்குது உங்களுக்கெல்லாம் என் வீட்டு வாசப்படி ஏறி பொண்ணு கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பொண்ணு கேட்கறதுக்கு என்ன தகுதி வேணும்னு நினைக்கிறீங்க? நான் எங்கள் அண்ணன் என்ன பொறுக்கிட்டு சுற்றுறாரா? இல்லை சம்பாதிக்காம ஊதாரியாக குடிச்சிக்கிட்டு ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்காரா? இல்லை மற்ற பொண்ணுங்க கிட்ட ஏதாவது தப்பாக பழகிட்டு இருக்காரா? அதெல்லாம் எதுவும் இல்லைல்ல, அவர் ஒழுக்கமாக தானே இருக்காரு, தம்பிங்களை நல்லா ஆளாக்கியிருக்காரு, ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறாரு. இதை விட வேற என்ன வேணும்? இதை விட நல்ல மாப்பிள்ளையை உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இதை விட நல்ல மாப்பிள்ளையை நான் பார்க்குறனோ இல்லை குடிகாரனுக்கு கட்டி கொடுக்குறனோ அது ஏன் சம்மந்தப்பட்ட விஷயம், நான் பார்த்துக்கிறேன். என் பொண்ணுக்கு என்ன வேணுங்கிறத நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். நீ சொல்லி எல்லாம் அந்த வீட்டுக்கு என் பொண்ணை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மரியாதையாக இங்கே போறீங்களா, நாங்கள் போலீஸை கூப்பிடவா அப்படின்னு. ஆ கூப்பிடுங்க, போலீஸை கூப்பிடுங்க, நான் அது வரையும் இங்கே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம நிலா சொல்கிறாங்க. மா எதுக்குமா பிரச்சனை அப்படின்ட்டு. இருங்க கார்த்திகா, நீங்கள் இந்த கல்யாணம் விருப்பம் இல்லாதானே பண்ணிக்கிறீங்க, போலீஸ் வரட்டும், அவங்க கிட்ட சொல்லுங்க எனக்கு விருப்பம் இல்லாமல் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு சொல்லி, அப்போ தெரியும் யார் தப்பு யார் கரெக்டு யார் கம்பி என்ன போகிறாங்கன்னு அப்படின்றாங்க. ஓ, என் பொண்ணுக்கு இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்து எங்கள் குடும்பத்தில் பிரச்சனையை உருவாக்க பார்க்குறியா? நீ தான் உங்கள் குடும்பத்தை அந்த அளவுக்கு அவமானப்படுத்திட்டு வந்திருக்க, டிவிலெல்லாம் பார்த்தோம், அதே மாதிரி என் குடும்பத்தையும் பண்ண பார்க்குறியா, மரியாதையாக போ அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி இதுக்கு மேலே இங்கே இருக்கணுமா அப்படின்றாரு பல்லவன். தோ சின்ன பையனாக இருந்தாலும் கரெக்டாக சொல்கிறான் பார், கிளம்பி போயிடுங்க, இதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ போகிறோம், ஆனால் கூடிய சீக்கிரம் திரும்ப வருவோம். கார்த்திகாவுக்கும் சேரன் அண்ணனுக்கும் தான் கல்யாணம் நடக்கும், அதை நான் முன்னணி நடத்தி வைப்பேன், உங்களால் என்ன முடிஞ்சதோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடி செருப்பால், நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், இதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன் நீ, நானும் உன்னை புள்ள பூச்சி மாதிரி இருக்கா, பாவம் நல்ல பொண்ணு போல, போய் அவங்க குடும்பத்தோடு இருக்கட்டும், இங்கே இருந்தால் நிறைய கஷ்டப்படுவா அப்படின்லாம் யோசிச்சு உனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப அதையே பேசுகிற அப்படின்னு தட்டை வேற தட்டி விட்டுடுறாங்க. அதுக்கு மேலே தான் வந்து நிலாவுக்கு இன்னும் அதிகமாக கோவம் வருது. இங்கே பாருங்கள், நீங்கள் எல்லை மீறி போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தான் எல்லை மீறி நடந்துக்கிறீங்க, என் வீடு வாச தேடி வந்து நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு எந்த சட்ட புத்தகத்தில் இருக்குது? எடுத்துகிட்டு வாங்க, நான் வேணால் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி நடந்துக்கிறேன். சீ போங்க கழுதுங்களா அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. இந்த அளவுக்கு அவமானப்பட்டதுக்கு அப்புறமும் நம்ம இவங்க வீட்டில் பொண்ணு எடுத்தோம்னா நம்ம தான் அன்னி சூடு சொரணையே இல்லாதவங்களாயிருவோம், கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இவங்க பேசணுங்கிறதுக்காக பேசுகிறாங்க, அதுக்கெல்லாம் நம்ம வெக்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, அவங்கள சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற இங்கிதமே இவங்களுக்கு தெரியல. எல்லாத்துக்கும் மேலே பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா நம்ம பொண்ணு எப்படி வாழ்வா அப்படின்னு அவங்க பொண்ணை பற்றி அவங்க யோசிக்கல, சேரன் அண்ணனை பற்றியா யோசிக்க போகிறாங்க. நம்மளாச்சும் அம்மா இல்லாட்டினா கூட அவருக்கு நம்ம இருக்கோம் யோசிக்கிறோம். பட் கார்த்திகாவுக்கு அம்மா அப்பா எல்லாம் இருந்தும் கூட அவங்களுக்காக யோசிக்க யாருமே இல்லை, பாவம் அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அப்படியெல்லாம் பேசி அவளை உன் பக்கம் இழுக்க பார்க்குறியா? என் பொண்ணு எப்போவுமே என் பேச்சை தான் கேட்பா, நான் சொல்கிறத தான் செய்வா, நீங்கள் கிளம்புங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் சொன்னனே, நான் இப்போ போகிறேன், ஆனால் கூடிய சீக்கிரம் சேரன் அண்ணனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் நடக்கும், அதுவும் நீங்கள் குறித்த தேதியில் நீங்கள் பார்த்த மாப்பிள்ளை கூட கார்த்திகாவுக்கு கல்யாணத்தை நடத்த நான் விடமாட்டேன் அப்படின்ட்டு நிலா அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ உங்கள் மூணு பேருமே கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரி பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட, வேற என்ன பேசுறது, சும்மா மிரட்டுறதுக்காக தான் சொன்னேன், அப்போ தான் அவங்க கொஞ்சம் பயப்படுவாங்கன்னு அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் முன்னாடி நின்று கல்யாணத்தெல்லாம் நடத்தி வைக்க போகிறது இல்லையா அப்படின்றாங்க. அவசியம் வந்தால் பார்ப்போம், ஏதோ தோணுச்சு பேசிட்டேன் அப்படின்றாங்க. என்னங்க நீங்கள் போயும் போயும் அவங்க கிட்ட வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்றாங்க நிலா. இது அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான் அப்படின்றாங்க. ஐயோ, அப்படியே அப்பாவுக்கு பயந்து ஒரு நல்ல பிள்ளைங்களா நடந்துக்கிற மாதிரி தான். அவரை நீங்கள் மதிக்கிறதில்ல, அவர் உங்களை மதிக்கிறதில்ல, நீங்கள் என்ன சொன்னாலும் அவர் கேட்கறதில்ல, அவர் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்கறதில்ல. ஒரு வீட்டில் இருக்கீங்க அவ்வளவுதான். அதுவும் அவர் எங்கே சாப்பிடவோ இல்லை ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணவோ தான் உள்ளே வராரு, மற்றபடி ஃபுல்லாக வெளியே தானே இருக்காரு, டீ கடையிலையும் அந்த கட்டிலையும். அப்புறம் என்ன, அப்படியே ரொம்ப தான் அப்பா மேலே பாசமாக இருக்கிற மாதிரியும் அவர் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டு மரியாதையாக நடந்துக்கிற மாதிரியும் தான் பேசுறது அப்படின்றாங்க. இப்போ என்ன தான் உங்கள் நினப்பு, என்ன தான் பிளானில் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பிளானும் இல்லை, அவங்க கிட்ட கேட்கலான்னு நினச்சோம், அவங்க என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. ஏங்க என்னங்க உங்களுக்கு என்ன பைத்தியம் எது பிடிச்சிருச்சா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. உடனே நிலா முறைக்கிறாங்க. இல்லை அது ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு, ஆக்சுவலாக அவங்க இப்படி தான் பண்ணுவாங்கன்னு நாங்கள் தான் சொன்னோம்ல, எல்லாருமே சொன்னோம், ஏன் எங்கள் அப்பா கூட சொன்னார், ஆனால் நீங்கள் தான் அதை கேட்கவே இல்லை, திரும்பவும் அங்கே போய் அவமானப்பட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க இப்படி பேசுவாங்கன்னு தெரியுதா அப்படின்றாங்க. அதெல்லாம் உங்களுக்கு புரியாது, நான் நேரில் பார்த்தேன் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு. அதே நேரத்தில் கார்த்திகா நமக்காக வந்து நின்று பேசுச்சுல்ல, எல்லாத்துக்கும் மேலே யோசிச்சு பாருங்க, சேரன் அண்ணன் கூட பிரச்சனை வரும்போது கூட சேரன் அண்ணனுக்காக அவங்களா வந்து பேசல, அவங்க ஃபோன் பண்ணி நான் தான் அவங்கள பேச வச்சேன், உண்மையை வர வச்சேன். பட் இப்போ அப்படி இல்லை, நமக்காக அவங்க அவங்க அம்மா கிட்ட பேசியிருக்காங்க. இதுதாங்க நம்மளோட ஆரம்பமே, இதுதான் நம்மளோட சக்ஸஸ்க்கு ஃபர்ஸ்ட் படி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னமோ சொல்கிறீங்க அப்படின்ட்டு. அப்போது சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் நடக்கும்னு சொல்கிறீங்களா அப்படின்னு நம்ம சோழன் கேட்குறாரு. கண்டிப்பாக நடக்கும், நம்ம தான் நடத்தி வைக்கணும் அப்படின்னு நிலா சொல்லிட்டு வாங்க சாப்பிடலாம் அப்படின்ட்டு கேஷுவலாக போகிறாங்க. இப்போது திடீர்னு நம்ம சோழனுக்கு யாரோ ஃபோன் பண்ணுறாங்க. எங்க எங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட போய் நம்ம அங்கே போய் பேசிட்டு வந்தோம்ல அந்த விஷயம் எப்படி அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு, அதுக்கு மேலே எங்கள் பெரியப்பாவும் அப்பாவும் நடு ரோட்டில் நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களாம், வெட்டு குத்து ஆகிறதுக்கு முன்னாடி வந்து உங்கள் அப்பாவை பிடிச்சிட்டு போங்கன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க எங்கே அப்படின்ட்டு இங்கே இருக்கிற எல்லாரும் அங்கே ஓடி போகிறாங்க.
அதே நேரத்தில் நம்ம கார்த்திகாவோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்களும் அங்கே போகிறாங்க. அப்போது என்ன பண்ணாலும் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க முடியல. கொஞ்ச நேரம் சண்டை போட்டுக்கிட்டு அவங்களா பிரிஞ்சு போயிடுவாங்க. வழக்கமாக நடக்கிற சண்டை தானேன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இது ரொம்ப மோசமாக இருக்குது, ஏன் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் எவ்வளவோ தடுக்க முயற்சி பண்ணுறாங்க. ரெண்டு பேரையும் பிரித்து விடுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. பட் எதுவுமே நடத்தலை. நம்ம நடேசன் விடவே மாட்டேங்கிறாரு. அவங்க ஏதோ பேசியிருக்காங்க, அதுக்கு இவர் பதில் பேசவும் பெருசாக சண்டை ஆயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் நிலா தான் அப்படிங்கிறது வந்து நம்ம சோழனுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா சோழன் தான் அங்கே போய் நிலா கூட போனாங்க, அங்கே நடந்தது எல்லாத்தையும் பார்த்தாங்க. சேரனுக்குமே விஷயம் தெரியாது, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி உறைஞ்சு போய் நிற்கிறாரு சேரன். அப்போ வந்து நம்ம கார்த்திகாவோட அம்மா இருந்துட்டு, என்னடி இப்போ சந்தோஷமா உனக்கு, அண்ணனும் தம்பியும் அடிச்சுக்கிறாங்க பாருங்க அப்படின்னு. ஏன் இதுக்கு முன்னே மட்டும் அப்படியே ஒத்துமையா இருந்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உன்னோட திட்டம் தான் என்ன, இந்த குடும்பத்தை பழி வாங்கிட்டு இந்த குடும்பத்தை ஒரேடியாக ஒழிச்சிட்டு போயிடலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை இந்த குடும்பம்னு சொல்றதுக்கு பதிலாக என் அண்ணன் குடும்பம் அப்படின்னு சொல்றாங்க. அட அண்ணன் குடும்பத்து மேலே இவ்வளோ கரிசனமா அவங்களுக்கு அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் கார்த்திகா அங்கே வராங்க. நான் இதுக்கு தான் சொன்னேன், தேவையில்லாமல் அடிச்சுக்குவாங்க, சண்டை போடுவாங்க, பிரச்சனை ஆகும்னு. ஆனால் நீங்கள் தான் கேட்கல, இப்போ பாருங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எல்லாமே நல்லதுக்கு தான், நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சோழன் போயிட்டு அவங்க அப்பா கிட்ட, இங்கே பாருங்க ஊரே நின்று பார்த்துட்டு இருக்குது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, போடா உதவாக்கிற பையில, உங்களால தான்டா எல்லாம் நடக்குது, அவன் என்ன வார்த்தை சொன்னான் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது சோழனோட பெரியப்பா சொல்லியிருக்காரு, போயும் போயும் அந்த அவனுக்கு, அதாவது பொம்பளை மாதிரி வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு பொண்ணு தேடிக்கிட்டு சுத்துறீங்க, வேணா ஒரு பையனை பார்த்து கட்டி வைங்கன்னு சொல்கிறான். அப்போ என்ன அர்த்தம், என் பையனை அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக பேசி தான் பெருசாக சண்டையே ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலா வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்ததுக்கு காரணம் வேற, பட் இதுக்கு மேலே அவர் பேசுனது தப்பு தானே, என்ன பேசிட்டு இருக்கீங்க, நான் தான் உங்ககிட்ட சவால் விட்டு வந்திருக்கேனே, கார்த்திகாவை தான் எங்கள் சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. ஏண்டி மானங்கெட்டவளே, அந்த குடும்பத்தில் ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்க, கல்யாணம் பண்ணவனோட அண்ணனை அண்ணன்னு சொல்கிற, முறைப்படி மாமாச்சு, முறை கூட தெரியாமல் வளர்த்துருக்காங்க உங்கள் வீட்டில் அப்படின்றாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் எப்படி கூப்பிடணுமோ அப்படி கூப்பிட்டுக்கிறோம், நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அப்படி இருந்துக்கிறோம், அதெல்லாம் நீங்கள் சொல்ல தேவையில்லை அப்படின்றாங்க. ஓ, உங்கள் குடும்பத்தை பற்றி ஏதாவது சொன்னால் மட்டும் உங்களுக்கு கோவம் வருது, ஆனால் என் பொண்ணுக்கு நீ கல்யாணம் நடத்தி வைப்பேன்னு சொல்லுவேன், அங்கே பார்த்தல எங்கள் அண்ணன் எப்படி சண்டை போடுதுன்னு அப்படின்னும் நடேசன் வந்து கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுத்து கீழே தள்ளி விட்டுறாரு அவங்க அண்ணனை. அடிக்க வேண்டாம் அடிக்க வேண்டாம், என்ன இருந்தாலும் மூத்தவன்னு பார்த்தா என்னடா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, என்னை பற்றி என்ன வேணா பேசு, என்னை அடித்து கொன்று போடுறதுக்கு கூட உங்களுக்கு உரிமை இருக்குது, ஏன்னா உன் கூட பிறந்து தொலைச்சிருக்கேன், அந்த பாவத்துக்கே உங்கள் காலடியிலே சாகலானா, அதனால அது பிரச்சனை இல்லை. ஆனால் என் பசங்களை பற்றி பேசுறதுக்கோ என் பசங்களை கேவலப்படுத்துறதுக்கோ உங்களுக்கு என்னடா உரிமை இருக்குது நாய்ங்களா அப்படின்னு சொல்கிறாங்க.
நாய் அப்படி இப்படின்னு ஏதாவது பேசினேன் அவ்வளோதான், மரியாதையை பேசு, அவர் அண்ணன் அப்படின்றாங்க நம்ம கஸ்தூரி. ஆமாம், அண்ணன்னு உனக்கு மரியாதை இருக்கா? எனக்கு மரியாதை இருக்கிறதுக்கு நான் கூட தான் உனக்கு அண்ணன், என்னைக்காவது அண்ணன்னு நடத்திருக்கியா நீ என்ன அப்படின்றாங்க. பொண்டாட்டி இல்லாமல் தனியாக கஷ்டப்படும் போது என் பசங்களும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, ஒரு சாப்பாடு போட்டிருப்பியா? இன்னைக்கு என்ன அண்ணன் தம்பின்னு உறவு அப்படின்றாங்க. நான் ஒன்றும் உன் கூட உறவு கொண்டாடல அப்படின்னு. அதே மாதிரி தான் நீங்கள் எப்படி என்ன உறவா நினைக்கலன்னும் போது நான் ஏன் உங்களை உறவா நினைக்கணும் அப்படின்னு பெருசாக சண்டை போகுது. அப்போ தான் நிலா இருந்துட்டு போதும் நிறுத்துறீங்களா அப்படின்னு கத்துறாங்க. நீங்கள் எல்லாம் என்ன ஸ்கூல் பிள்ளைங்களா? எங்கே எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு தெரியவே தெரியாதா? இவங்க என்னடானா பஜாரி மாதிரி கத்துறாங்க, நீங்கள் என்னென்னா ரவுடிங்க மாதிரி ரெண்டு பேரும் தெருவில் நின்று சண்டை போட்டுக்கிறீங்க. உங்கள் பசங்க எவ்வளோ ஒழுக்கமாக இருக்காங்க, சின்ன பசங்க தான் இருந்தாலும் அவங்க எவ்வளோ கரெக்டாக நடந்துக்கிறாங்க. உங்கள் பசங்க அங்கே பாருங்கள், உங்கள் கார்த்திகா எவ்வளோ அடக்கமான பொண்ணாக இருக்காங்க, நீங்கள் என்னமோ இப்படி பஜாரி மாதிரி கத்துறீங்க அப்படின்னு வார்த்தையை அளந்து பேசு அப்படின்னு அடிக்க போகிறாங்க. உடனே சோழன் வந்துட்டு தடுக்கிறாரு, யார் மேலே கை வைக்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவள் உன் பொண்டாட்டியாக இருந்தா உன் வீட்டில் எடுத்துட்டு போய் அவள் வாயை கட்டி வைடா, அவள் வாயை அடக்கி வை ஃபஸ்ட்டு, அதுக்கு உனக்கு துப்பு இல்லை, இங்கே வந்து ஏன் அடிக்கிறீங்கன்னு கேட்குறியாடா, அவளை அடித்தாதான்டா, ஒரு அடியாவது அடித்தாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு பக்கத்தில் போகிறாங்க. நம்ம நிலா இருந்துட்டு பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க. சொந்த குடும்பம்னு கூட பார்க்காம நான் அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்கேன், அவ்வளோ மோசமான கேரக்டர்னா அப்படின்றாங்க. உடனே சோழனுக்கு சிரிப்பு வந்துடுது. உடனே நிலா முறைக்கிறாங்க சோழனை. சரி சரி நீங்கள் பேசுங்க, கண்டினியூ பண்ணுங்க அப்படின்றாங்க. என்கிட்ட வச்சுக்காதீங்க அப்படின்ட்டு அவங்கள மிரட்டுறாங்க. அது வந்து சோழனுக்கு காமெடியாக இருக்குது. ஏன்னா நிலா ரொம்ப ஒரு பயந்த சுபாவம், இன்னசென்ட்டான பொண்ணு அந்த மாதிரி தான். பட் இருந்தாலும் இந்த இடத்துல போல்டாக பேசுகிறாங்கன்னா அதை என்கரேஜ் பண்ணாமல் விளையாடிக்கிட்டு இருக்காரு. அது வந்து கஸ்தூரி கிட்ட அந்த மாதிரி பேசும்போது கஸ்தூரிக்கு தகுந்த மாதிரி தான் பேசணும் அப்படின்னு தெரிஞ்சுதான் நிலா பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சோழன் யோசிக்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சேரன் வந்து அமைதியாக நின்றுட்டு இருக்காரு. ஏன்னா நீங்கள் ஏதாவது பேசுங்க, கார்த்திகா எனக்காக பிறந்தவ, அவளை நான் தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சேரன் வந்து எதுவுமே பேசுறதில்ல. அப்பாவை கூட்டிட்டு வாடா வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு நம்ம சேரன் நிலா கிட்ட கூட பேசாமல் வீட்டுக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நடேசனை கூப்பிட்டுட்டு சோழன் கிளம்புறாரு. இருடா இன்னும் சண்டை முடியலை அப்படின்றாங்க. சண்டை முடியலையா, வாப்பா அமைதியா வா வந்து தொலை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டே இருக்காங்க. இப்போ நிலா இருந்துட்டு அவங்க எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு முறைச்சிட்டு போகிறாங்க. இவளால தான் எல்லா பிரச்சனையும், ஃபஸ்ட்டு இவளை வந்து இங்கேருந்து காலி பண்ணணும், அவங்க அப்பா அம்மா ஆத்தா கிட்ட சொல்லி எப்படியாவது இவளை இங்கேருந்து அவங்கள கூட்டிகிட்டு போக வைக்கணும் அப்படின்னு இவங்க பேசிக்கிறாங்க. அது எப்படி நடக்கும், அவங்கள எல்லாரையும் தூக்கி போட்டுட்டு தான் இவ வந்திருக்கா, அதோ இப்போ கூட சொன்னாலே அப்படின்றாங்க. அவங்கள மதிக்கிறதா இருந்தால் அவன் ஏன் இந்த கேடு கெட்டவன் கூட ஓடி வரப்போறா அப்படின்லாம் சொல்லிட்டு இதில் ஏதோ விஷயம் இருக்குது, கண்டிப்பாக இந்த கூறு கெட்ட பையனை நம்பியெல்லாம் அந்த பொண்ணு வந்திருக்கும், அவனை காதலிச்சிருக்கோம்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை, ஆரம்பத்துலேருந்தே எனக்கு இது சந்தேகமாக தான் இருக்குது, அதனால ஃபர்ஸ்ட் அதை நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு நம்ம கார்த்திகாவோட அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ சேரன் வந்து அமைதியாக நின்றுட்டு இருக்காரு, எதுவுமே பேசாம. இவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ளே போகும்போது நிலா இருந்துட்டு வாங்கண்ணே சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. நில்லுப்பா அப்படின்ட்டு நிலாவை நிறுத்தி எதுக்குப்பா அந்த வீட்டில் போய் கார்த்திகாவை பொண்ணு கேட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே அது வந்து அப்படின்ட்டு, போதும்ப்பா, நீ இந்த வீட்டுக்காக ஏதோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற, இந்த வீட்டில் ஏதோ ஒரு விஷயத்த நீ மாற்றணும்னு நினைக்கிற, அதெல்லாம் எதுவுமே மாறாது. நீ அவ்வளவு யோசிக்கிறல்ல, இந்த வீடு இப்படி இருக்குல்ல பாலடிஞ்சு போய், நாங்கள் சம்பாதிக்கிறதுக்கு எங்களால் கண்டிப்பாக இந்த வீட்டை சரி பண்ண முடியும். எங்களால் சரி பண்ண முடிஞ்சதா? விட்டாங்களா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இந்த வீட்டில் நீ எதையும் மாற்ற முடியாது. நான் எங்கள் 4 பேரை மாற்றணும்னு நினைக்கிறியா? அதுவும் ஒழுக்கமாக இருக்கணும்னு நினைக்கிறியா? சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறியா? ஒழுங்கான சாப்பாடு சாப்பிடணும், ஒழுங்காக பேசணும், எப்படி வாழணும், அதெல்லாம் ஓகே தான். பட் எங்கள் வாழ்க்கையில் எந்த முடிவுமே எடுக்க முடியாது. நாங்கள் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே அது அவங்கள சார்ந்து தான் இருக்கும். அவங்க முடிவெடுக்கிறது தான் எங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்லாம் சொல்லியும் நீ அவங்கக்கிட்ட போய் பேசியிருக்க கூடாது. இப்போவே அங்கே போய் நான் இனிமே உங்கள் பொண்ணு விஷயத்தில் தலையிட மாட்டேன், நான் காலையில் சொன்னது எல்லாமே தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் அவங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் அவங்க கிட்ட நடந்ததுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு வந்துடு, நான் வேணா கூட வரேன் அப்படின்னு சொல்றாரு. அண்ணே நீங்க வேற, கண்டிப்பா கார்த்திகாவை தான் நீங்க கல்யாணம் பண்றீங்க, நீங்க 2 பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்றாங்க. இங்க பாரு நிலா, நான் ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், இது சரியா வராது. அப்படி சரியா வரும்னா இத்தனை வருஷத்துல கல்யாணம் நடந்திருக்காதா? எனக்கு வயசு 32, அந்த பொண்ணும் படிச்சு முடிஞ்சிருச்சு, நாங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வாழணும்னு நினைச்சிருந்தா வாழ்ந்திருக்கலாம். தோ நீ இவ்வளவு தூரம் அங்கிருந்து ஓடி வந்திருக்க, சோழன் மேல எந்த நம்பிக்கை உனக்கு வந்துச்சுன்னு தெரியல. ஆனா கார்த்திகா என்னோட சொந்த அத்தை பொண்ணு, நான் அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தா கண்டிப்பா சட்டம் கூட பயன்னு சொல்லியிருக்க முடியாது. அவளும் விருப்பப்பட்டு என்னை கல்யாணம் பண்ணிட்டு என் கூட வந்து வாழ்ந்திருப்பா. நாங்க பண்ணோமா? அவளுமே விலகி நிற்கிறா, ஒதுங்கி நிற்கிறான்னா அப்போ இதுல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. இல்லைண்ணே நான் எல்லாத்தையும் பேசிட்டேன், கார்த்திகாவே இன்னைக்கு அங்கே பேசிட்டு இருக்கும்போது எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா கண்டிப்பா கார்த்திகா உங்களை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டா, நீங்க 2 பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். நான் அவங்க கிட்ட சவால் விட்டுட்டு வந்திருக்கேன், எங்க அண்ணனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன், உங்களால முடிஞ்சதை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்லாம் நிலா பேசிட்டு இருக்கும்போது நிலா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா நம்ம சேரன் வந்து கத்துறாரு. உள்ள இருந்து பாண்டியன், பல்லவன், சோழன், நடேசன்லாம் ஓடி வந்துட்டு பாக்குறாங்க. என்ன நானும் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், வேண்டான்னு சொல்றல, உன் வாழ்க்கை விஷயத்துல வேற யாரும் தலையிடக்கூடாதுன்னு நீ நினைக்கிற மாதிரி என் விஷயத்துல யாரும் தலையிடக்கூடாதுன்னு நான் நினைக்க கூடாதா? எனக்கு அந்த உரிமை இருக்கா இல்லையா அப்படின்றாங்க. ஆரம்பத்துல இருந்து சொல்றேன், நான் வந்து இந்த விஷயத்துல யாரையும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். திரும்பவும் யாராவது இதை பத்தி பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு மேல இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அண்ணன் அது வந்து அப்படின்னு நிலா பேச வராங்க. வேண்டாம்ப்பா, நீ இந்த வீட்டுல எதையும் மாத்தாத, இந்த வீட்டுக்காக நீ எதையும் பண்ணாத, உனக்கு இங்க இருக்க பிடிக்கல அப்படின்னு உனக்கு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு கிளம்பி போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து உள்ள போயிடுறாரு. என்ன இவர் இப்படி பேசிட்டாரு அப்படின்னு 3 பேருக்குமே ஒரு மாதிரி ஆயிருது. போயிட்டு நம்ம பல்லவன் இருந்துட்டு சேரன் கிட்ட பேச பாக்குறாங்க. ஆனா அவர் சோழனையே பல்லவனையுமே கத்தி அனுப்பிச்சு விட்டுறாங்க, கத்திடுறாங்க, என்கிட்ட யாராவது பேசுனீங்கன்னா அவ்வளவுதான், போங்கடா வெளியே அப்படின்லாம் சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிலா போயிட்டு அந்த மரத்தடியில உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவங்களோட துப்பட்டா ஒன்று காய போட்டது அவங்க முகத்திலே வந்து விழுகுது. அதை எடுத்து சரி துணியாவது மடிப்போம் அப்படின்னு மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கேயே மடிச்சுட்டு அந்த சேர்ல உட்காந்துட்டு இருக்காங்க மடியில வச்சுக்கிட்டு. அப்போ வந்து பாவம் அண்ணி, அவங்க பாரு எவ்வளோ வருத்தத்தில் இருக்காங்க, அவங்க ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு வைக்கிறாங்க, கிளம்பிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு பல்லவன் போய் சேரன் கிட்ட பேசுகிறாங்க. ஏன்னு அண்ணி அந்த வீட்டில் இருக்க சொல்லி நம்ம தானே டார்ச்சர் பண்ணி இருக்க வச்சோம், நமக்காக தானே அண்ணி இருக்காங்க, உனக்கு அண்ணியை அதாவது கார்த்திகாவை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால தானே அண்ணி இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பேசினாங்க, அண்ணியை இவ்வளோ அவமானப்படுத்திட்டீங்களே அப்படின்றாங்க. வேணாடா நான் பயங்கர கோவத்தில் இருக்கேன் அப்படின்ட்டு. அங்கே பாருண்ணே அண்ணி அழுதுட்டு இருக்கு, துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்குது, கண்டிப்பாக அண்ணிங்கிறது கிளம்பி போயிடுவாங்க, அப்போ நீங்கள் நிம்மதியாக இருங்க, நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நான் மட்டும் இல்லை ஒரு ஒருத்தராக இந்த வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டே இருப்பாங்க, அப்போ நீ நிம்மதியாக இருனே, யார் சொல்கிறதையும் கேட்காம உனக்கு ஒரு கல்யாணம் நடத்தி நாங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டது குற்றமா அப்படின்னும், நாங்களும் ஆசைப்பட்டா கூட பரவாயில்ல, அண்ணன் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஆசைப்படலாம், பட் அன்னிக்கு என்ன அவசியம் இருக்குது நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு யோசிக்கிற அளவுக்கு. ஆனால் அவங்க யோசிச்சாங்க, உனக்காக தான் அந்த வீட்டில் போய் பேசினாங்க, அவங்க எவ்வளோ அவமானப்படுத்தினாங்க தெரியுமா, எவ்வளோ பேசினாங்க தெரியுமா, அது எல்லாத்தையும் பார்த்துட்டும் கூட அண்ணி நான் கல்யாணத்தை நடத்தி வைப்பேன்னு இப்போ வரைக்கும் அதே முடிவில் தான் இருந்தாங்க, இப்படி பேசிட்டீங்களேனே அப்படின்னு சொல்லி எல்லாருமே திட்டுறாங்க. சோழனுமே உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஒரு பொண்ணோட அருமை தெரியாது, அந்த பொண்ணை இங்கே எப்படியாவது இருக்க வச்சிடலான்னு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. டேய் நான் அதுக்காக தான்டா சொன்னேன், உங்களுக்கு புரியுதா இல்லையா, நமக்காக ஏன்டா அந்த பொண்ணை அவமானப்படணும், அவங்க தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசுகிறாங்க, பாவண்டா அந்த பொண்ணு, நான் இப்படி கத்துனாலாச்சும் அவ இந்த விஷயத்துல அமைதியாக இருப்பாளான்னு பார்க்கறதுக்காக தான்டா கத்துனேன், அவ மட்டும் நீங்கள் போயிடணும்னு நான் மட்டும் என்ன ஆசைப்படுறேனா அப்படின்றாங்க. பாவனை அவ்வளோதான் அண்ணி கிளம்பி போயிடும் அப்படின்லாம் சொல்லிட்டு பல்லவன் அழ ஆரம்பிச்சிடுறாரு. டேய் பல்லவா அப்படிலாம் எதுவும் நடக்காதுடா, நான் ஏதோ கோவத்தில் பேசிட்டேன்டா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் போங்க அண்ணிக்கிட்ட பேசுங்க அப்படின்றாங்க. நம்ம சேரன் போயிட்டு நிலா கிட்ட பேசுகிறாங்க. நிலா அப்படின்னு சொல்லிட்டு போங்கண்ணே என்கிட்ட ஒன்றும் பேசாதீங்க அப்படின்னு திரும்பி உட்காடுறாங்க. இங்கே பார்ப்பா, நான் ஏதோ கோவத்தில் பேசிட்டேன், அந்த குடும்பத்துக்கும் நமக்கும் செட் ஆகாதுப்பா, எனக்காக நீ எதுக்கு அவமானப்படணும்னு தான் நான் யோசித்தேன், எல்லா இடத்துலையுமே நீ இந்த குடும்பத்துக்காக யோசிக்கிறேங்கிறத ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்க, அது எங்களுக்கு தெரியுது, இருந்தாலும் இந்த விஷயத்தில் வேண்டாமே, அந்த குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் கண்டிப்பாக செட் ஆகாது, நீ எங்கேயோ இருந்து வந்து இந்த குடும்பத்தை பற்றி யோசிக்கிற, ஆனால் என்னோட சொந்த அத்தை சொந்த பெரியப்பா எங்கள் குடும்பத்தை பற்றியோ எங்களை பற்றியோ யோசிக்கவே இல்லை, நீ அதை உணர்ந்திருப்பேன்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் சொன்னேன், நான் கோவமாக சொன்னாலாச்சும் நீ கேட்பியோன்னு தான் இப்படி பேசிட்டேன், உன்னை நான் கஷ்டப்படுத்தியிருந்தா என்னை மன்னிச்சிடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. பின் என்னென்ன நான் மட்டும் நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் கேட்கணும், உங்களுக்காக நான் ஒரு விஷயம் பண்ணக்கூடாதா, ஏன் இப்போ அவமானப்பட்டால் என்ன போயிடுச்சு, எனக்காக நீங்கள் யாரும் அவமானப்பட்டதே இல்லையா, கஷ்டப்பட்டதே இல்லையா, எவ்வளோ வருத்தப்பட்டீங்க, நான் இங்கேருந்து போயிடக்கூடாதுன்னு அத்தனை பேரும் அழுதிங்க, என் மேலே நீங்கள் இவ்வளோ பாசமாக இருக்கீங்க, அதுக்காக நான் இது கூட செய்யக்கூடாதா அப்படின்றாங்க. அப்போது நான் திட்டினதுக்கு உனக்கு கோவம் வரலல்ல அப்படின்றாங்க. கோவம்லாம் வரல, ஆனால் வேற மாதிரி கோவம் வருது, நான் நீங்கள் திட்டிட்டீங்களேன்னு எனக்கு கோவம் இல்லை, நீங்கள் உரிமையாக திட்டினது எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் நீங்கள் கார்த்திகாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா அது நடக்காது அப்படின்றாங்க. நான் நடத்தி காட்டுறேனே, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. நான் நீ துணியெல்லாம் மடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ போயிடுவேன்னு பல்லவன் பாரு உட்காந்து அழுதுட்டு இருக்கான் அப்படின்னு. அண்ணே காலையில் காய போட்ட துணி அதுதான் எடுத்து மடிச்சுக்கிட்டு இருக்கேன், திடீர்னு போனால் நான் எங்கே போவேன், எங்கள் வீட்டுக்கா போக முடியும், அப்படியெல்லாம் நான் போயிட மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் பயங்கரமாக சிரிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் போயிட்டு பல்லவனை நிலா சமாதானப்படுத்துகிறாங்க. சாரி அண்ணி, அண்ணன் ஏதோ தெரியாமல் பேசிருச்சு அப்படின்னு. ஆமாம், இவன் பெரிய மனுஷன் எல்லாரையும் சமாதானப்படுத்தி வைக்கிறானாமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து பல்லவனை சிரிக்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி எல்லாரும் ஒரு டீ குடிப்போமா அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு சேரன் போய் போடுறாரு. இல்லை இன்னைக்கு நான் தான் டீ போடுவேன் அப்படின்னு. நீங்களா அப்படின்றாங்க எல்லாரும். ஏன் நான் நல்லா தானே டீ போட கற்றுக்கிட்டேன், அதுவும் யார் மாஸ்டரு, அண்ணன் கற்றுக் கொடுத்து நான் நல்லா போட மாட்டேன்னா சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸில் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு நிலா டீ போட போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க 4 பேரும் பேசிக்கிறாங்க. இந்த பொண்ணு நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் எவ்வளோ யோசிக்குது, எவ்வளோ அவமானங்கள், அவங்க பேசுறதுல நம்மளாலே காதில் வாங்க முடியல. இந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மா கிட்ட திட்டு கூட வாங்காமல் வளர்ந்துருக்கும், எவ்வளோ திட்டு வாங்குது இல்லை பாவம் அப்படின்ற மாதிரியும், நமக்காக இந்த பொண்ணு இவ்வளோ பண்ணுதே, அந்த பொண்ணுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. நிலா வந்து டீ போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் தான் நல்ல பாண்டிங் வரப்போகுது. கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு நிலா வேற என்ன முயற்சி எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.